எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நபரும் தன்னுடைய குறிப்பிட்ட காலத்துல, ஒரு முற்பகுதி காலத்துல சில விஷயங்களை அனுபவிக்கணும், சில செயல்களை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த நபர்களுக்கு எல்லா காலமும் அந்த செயல்களை, எல்லா நபர்களுக்கும் அந்த செயல்களை சில காலங்கள் செய்ய முடியாம போகும், சில விஷயங்களை அனுபவிக்க முடியாமல் போகும். அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எண்ணமாக நிறைய நபர்களுக்கு உருவாகும். இதெல்லாம் நம்ம இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குமே, இப்படியெல்லாம் இந்த விட்டது, இந்த மாதிரி இழந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி முதல்லயே நம்ம கரெக்டாக இருந்திருந்தா இப்படியெல்லாம் மீட்டு எடுத்திருக்கலாமே இப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு சில நபருக்கு உருவாகும் இல்லையா? அந்த மாதிரி எண்ணங்களும் அந்த மாதிரி செயல்களும் எது சார்ந்த அந்த நபர்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்த்துக்கிட்டே வரோம். இந்த மேஷம் முதல் எல்லா நபர்களுக்கும் எப்படியெல்லாம் எந்தெந்த பாவங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த நபர்களுக்கு எதிர்மாறியான எண்ணங்கள் உருவாகும், எது மாதிரி இழந்த விஷயங்களை மீட்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகுங்கிறத பத்தி பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எது சார்ந்த விஷயங்களை இழந்ததை பற்றி எண்ணங்கள் உருவாகும் அப்படிங்கிறத பத்தி பதிவா பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளுக்கு அதிகப்படி முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளுக்காகவே இந்த பிறவி எடுத்த நபர்கள்னே சொல்லலாம். குறிப்பிட்ட சில ராசி லக்னங்கள் நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நட்சத்திரங்கள், முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த ராசி லக்ன நட்சத்திரங்களா இருக்கும். அதுல இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னமும் ஒண்ணு. அது மாதிரி ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொது நல சேவை, பொது நல ஈடுபாடுகளில் அதிகப்படியாக தன்னை செலுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பல சூழ்நிலையில பல நபர்கள் மூலமாக வஞ்சிக்கப்படக்கூடிய நபர்களில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களும் ஒருவர். ஏதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளை ஏதாவது ஒரு காலத்துல நம்ம கூட இருக்க நபர்களே பல நேரங்கள்ல நம்மளை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை, நம்மளை வஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை பற்றின அந்த அனுபவ அறிவை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எதுலையாவது சார்ந்து, எந்த ஒரு செயல் சார்ந்து சரி, எந்த ஒரு சப்ஜெக்ட் விஷயத்துலையும் சரி, தன்னை அதுல செலுத்திக்கிட்டு அதுல அடிபட்டு அடிபட்டு அதுல சில அனுபவ அறிவுகளை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக, ஒரு டைம் வாழ்க்கையில இவங்ககிட்ட ஏமாந்துட்டா இன்னொரு டைம் இவங்ககிட்ட ஏமாறவே கூடாது அப்படிங்கிற தெளிவு இவங்ககிட்ட இருக்கும். அடுத்த டைம் அந்த சொன்ன பார்த்தீங்களா வஞ்சிக்கப்படுதல்னு, அது ஒரு டைம் தான் இருக்கும் அந்த நபர்கிட்ட. அடுத்த டைம் அந்த விஷயத்துல அவங்ககிட்ட ஏமாறவே மாட்டாங்க. அந்த தெளிவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரருக்கும் இரண்டாவது பாவமும் பதினொன்றாவது பாவமும் வாழ்க்கையில இழந்த சில விஷயங்களையும் இழந்த செயல்களையும் மீட்டு தரக்கூடிய பாவங்கள். அப்படி பார்க்கும்போது சிம்மத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பாவமாக வரக்கூடியது கன்னி. அதன் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். பொதுவாகவே வாழ்க்கையில நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல சில விரயங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்துல சந்திச்சிருந்தாங்கன்னா அதையெல்லாம் இனிமேல் நம்ம பண்ணவே கூடாதுடா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கு, இனிமேல் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கணும். ஏன்னா அவன் விஷயத்துல நிறைய விஷயத்துல இழந்துட்டான், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும், அவனுக்காக பத்து பைசா செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் நண்பர்களோட டச்சு ஆரம்ப காலத்தில் இல்லாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நண்பர்கள் வட்டாரமே இல்லாமல் போயிடுச்சு, நம்ம இப்படியே இருந்தால் எப்படிடா, நான் ஃப்ரெண்ட்ஷிப்ல தேவை இப்படிங்கிற எண்ணம் அப்படிலாம் உருவாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் வர்றதுக்கு மேலே செலவு பண்ணிட்டேன்டா, சம்பாரிச்ச காசையில எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கே தெரியல, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதா, இருந்த வேலைக்கு ஆகாது, இல்லை இனிமேல் வந்து கொஞ்சம் கரெக்டாக நமக்குன்னு சில திட்டங்கள்லாம் போட்டு காசுகளை சேமிக்க ஆரம்பிக்கணுங்கிற எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். வாழ்வில் அதிகப்படியான அந்த சுய சிந்தனையின் காரணமாகவே நிறைய விஷயத்தில் இருந்துட்டேன். யாரோட பேச்சும் கேட்காம எனக்குன்னு சில விஷயங்கள் மனசுல தோணும் பார்த்தீங்களா, இப்படியே தோணக்கூடிய விஷயங்களை நானே செயல்படுத்தி செயல்படுத்தி நிறைய நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்திக்கிட்டேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, சொல்ற விஷயத்தை நாலு பேர் சொல்ற விஷயத்தை நம்மளும் கேட்டுக்கிட்டு அதன்படி சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல கடன் வாங்கி நிறைய வட்டி கட்டுட்டேன்டா, நான் வந்து கட்டின வட்டியை வச்சே அவங்க ஒரு வீட்டில் ஒரு ரூம் கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களாக இருந்திருக்கலாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல. ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இனிமேல் எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காக கடன் வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற அந்த சூழ்நிலை எண்ணங்கள்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு. வாழ்க்கையில அதிகப்படியான நேரங்கள்ல இதை நம்மளால செய்ய முடியுமா, இதெல்லாம் நடக்குமா இப்படிங்கிற அந்த சந்தேக உணர்வின் காரணமாகவே நிறைய விஷயங்களை செய்யாமே விட்டுட்டேன். எவன் சொல்றது எதையுமே கேட்காம விட்டுட்டேன்டா. ஆனா இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, சந்தேகமே வரக்கூடாது, செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை உடனே செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நிறைய நிறைய விஷயங்கள்ல நம்மளுடைய பழக்க வழக்கத்திற்கு எதிராகவே ஒரு முற்பகுதி காலம் நடந்துட்டேன்டா, இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நம்மளோட பழக்க வழக்கம் என்ன, அது இனிமேல் நம்ம தான் கடைபிடிக்கணும், நம்மளோட தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அடுத்து இந்த சிம்மத்திற்கு பதினொன்றாவது பாவமாக வரக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா மிதுனம். பொதுவாகவே வாழ்க்கையில ஆஹ் தைரியத்தன்மை, அதாவது ஒரு தயக்கத்தன்மைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அந்த சிம்மத்தில் பிறந்தவர்களே பொதுவாக வீரம் எல்லாமே இருந்தாலும் கூட இவர்களுக்குள்ள ஒரு சில தயக்கத்தன்மையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஐயோ எப்படி இதை போய் அவங்ககிட்ட போய் கேட்கறது, இது எப்படி அவன் முன்னாடி போய் நம்ம போய் செய்யறது, நம்மளை நம்ம போய் இதை செஞ்சோம்னா நீ ஏன்டா நீ ஏன்டா இதை வந்து செய்யறேன்னு கேட்டுருவாங்களா, இந்த மாதிரி ஒரு தயக்கத்தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த தயக்கத்தன்மையை இனிமேல் தூக்கி போட்டோம்டா, எவன் எதை பேசினாலும் கவலை இல்லை, இனிமேல் நம்ம செய்யறதை போய் எவன் முன்னாடியாலும் செஞ்சுட்டே இருக்கணும். அந்த தைரியத்தை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கழித்து உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல நான் செய்யக்கூடிய செயல்ல வெற்றி மட்டுமே மூலதனமாக வச்சு செயல்பட்டுட்டா அப்படி இருக்கக்கூடாது. நான் செய்கிற செயல் மீது மட்டும் கவனம் வைக்கணும், வெற்றிங்கிறது அப்புறம் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கழித்து உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு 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 ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம ஒரு செயல் செய்கிறோம்னா அது வெற்றி பெறணும் வெற்றி பெறணும்னு நினச்சிக்கிட்டே செஞ்சுட்டே இருந்த நபர்களாக இருந்திருக்கலாம். அதற்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுடா, நம்ம செயல் மட்டும்தான் கவனம் இருக்கணும், வெற்றிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வருது அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிறைய முயற்சிகளை செஞ்சுட்டேன், ஆனால் இப்போ எதுவுமே நடக்கலை, பேசாம விடு, நடக்கிறது நடக்கட்டும், அந்த முயற்சியெல்லாம் எதுவும் வேண்டாம், நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டே இருப்போம், அது நடக்கிறது கிடைக்கிறது நமக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கட்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும். பலருக்கு பல நேரங்களில் பல விஷயங்களை பற்றின உபதேசத்தை சொல்லிட்டேன், எவனுமே எதுவுமே கேட்காம போயிட்டான். இனிமேல் எவனுக்கு எதுவும் சொல்ற ஐடியா இல்லை, எவன் எக்கடை கெட்டு போங்க, இனிமேல் என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த உபதேசிக்கும் தகுதி ஒரு குறிப்பிட்ட காலம் செய்திருந்தார்கள்னா இனிமேல் வந்து எவனுக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில நிறைய விஷயங்களை எழுதி வைக்காம மிஸ் பண்ணிட்டேன்டா, இவன் எவனுக்கு எதை கொடுத்தோம், எவன்கிட்ட எதை வாங்கினோம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் எழுதி வைக்காம மிஸ் பண்ணிட்டேன், இனிமேல் கரெக்டாக கணக்கு போட்டு எழுதி வைக்கணும் இப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபரும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல சில விஷயங்களை செயல் மு செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகும், சில விஷயங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலையில உருவாகும். பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த காலத்தில் இழக்கக்கூடிய விஷயங்களை இழக்காமல் அனுபவி அனுபவிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலில் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். நன்றி.